Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டே டு லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பத்தி வந்து ஏற்றி வைக்கிறதுக்காக பத்தி ஸ்டாண்டெல்லாம் இல்லை அப்படின்னா கவலையை விடுங்க. ஸோ இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சி அது கண் பகுதி இருக்கும்ல, அந்த பகுதி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத டம்ளரோ இல்லை வந்து எதனா ஒரு பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் நீளமாக இருக்கிற இந்த வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இந்த கொட்டாங்குச்சி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த ஹோல்ஸ் பகுதியில் இந்த பத்தியை வந்து ஏற்றி விட்டாலே போதும். இதனால் இன்னொரு யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய அந்த பத்தியிலேருந்து வரக்கூடிய சாம்பல் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே நம்மளுக்கு கலெக்ட் ஆயிரும். ஸோ நம்ம தனியாக பத்தி ஸ்டாண்ட்லாம் வந்து ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த அதில் இருக்க வர சாம்பல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஸோ அந்த பத்தியில் வரக்கூடிய அந்த சாம்பல் அழகாக வந்து அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே சூப்பராக விழுந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பைசா செலவு இல்லாமல் நம்மளுக்கு அழகாக வந்து கொட்டாங்குச்சியை நம்ம பத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணியாச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் முட்டைகோசெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னா கத்தியில் கட் பண்ணால் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு வந்து மெலிசாக வராது. ஹோட்டல் ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மெலிசாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல் நல்ல மெலிசாக கிடைக்கணும். அதே சமயத்தில் சுலபமாக வந்து டக்குன்னு வந்து அந்த முட்டைகோஸை நம்ம கட் பண்ணி எடுக்கணும்னா பொட்டேட்டோ பீல் இருக்கும்ல, ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதை வச்சு அழகாக நீங்கள் முட்டைகோசுங்க மேலே இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா மெலிசாக கிடைக்கும். நம்ம ஹோட்டல் ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் அந்த முட்டைகோசெல்லாம். ஸோ பாருங்கள், சூப்பராக பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நல்லா மெலிசாக கிடச்சி இந்த மாதிரி கிடைக்கிறதுனால நம்மளுக்கு சட்டுன்னு வந்து குக் பண்ணும்போது வெந்து வந்துடும். அதே மாதிரி சாப்பிடும் போதும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பெருசு பெருசாக கட் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தடிமனாக வரும். அதுவும் பிரியாணிக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக கட் பண்ணால் தான் டக்குன்னு வந்து நல்லா வதங்கி வரும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கேரட்லாம் வந்து துருவுறதுக்கு கிரேட்டர் வச்சுருப்போம்ல, ஸோ அதில் வந்து நம்ம அழகாக வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இந்த மாதிரி போர்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வெங்காயத்தை கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா மெலிசாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு வெங்காயத்தை வந்து இதில் அழகாக சீவி காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு நம்மளுக்கு மெலிசாக கிடச்சி இப்போ நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வேலையுமே பார்த்திங்கன்னா சுலபமாக முடியும். அதே சமயத்தில் சூப்பராக நம்மளுக்கு மெலிசாக வெங்காயம் வந்து நல்லா சீவி கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு சீவிட்டு எந்த அளவுக்கு பாருங்கள், டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து சீவி கிடச்சிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு இடிகல் இல்லை அப்படின்னா, அதே போல் நம்ம எதுனா வந்து ஒரு பொரியல் ஐட்டம் ஆகட்டும், இதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுது போடுறத விட இந்த மாதிரி நம்ம துருவி போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கிரேட்டரில் நம்ம தனியாக கேரட்டு துருவுறதுக்கு இருக்கும்ல, ஸோ அதில் வச்சு அழகாக நீங்கள் இஞ்சி பூண்டை நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். அர்ஜென்ட் சமயத்தில் நம்மக்கிட்ட இடிகல் இல்லைன்னா ஸோ இந்த மாதிரி கூட நம்ம அழகாக துருவி எடுத்துக்கலாம். ஈவன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டீ எல்லாம் போடணும்னா இஞ்சி தட்டி போடாமல் இந்த மாதிரி நம்ம இஞ்சியை இந்த மாதிரி துருவி கொடி போட்டால் கூடி அந்த டீயில் நல்லா சூப்பராக இஞ்சியோட சாறு வந்து இறங்கியிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சில ஆயில் டிஸ்பென்சர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் டிஸ்பென்சர்லாம் வாய்ப்பகுதி வந்து ரொம்ப சின்னதாக தான் வருது. ஸோ அதுக்குன்னு தனியாக வந்து ஃபனல் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ ஃபனல்லாம் வந்து அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சியை வச்சு அந்த கண் பகுதி இருக்கும்ல, ஸோ அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஓட்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயில் டிஸ்பென்சர் மேலே வச்சு நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ஆயில் வந்து உள்ளே போகும். ஃபனலே தேவையில்லை. இங்கே பாருங்கள், அழகாக நான் எண்ணெய் ஊற்றுறேன், எந்த அளவுக்கு சூப்பராக அழகாக பாருங்கள். ஒரு சொட்டு கொடி வெளியே வரவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபனல்லாம் இல்லாத டைமில் அழகாக நீங்கள் இதை ஃபனல் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பவுமே வந்து டீயோ பாலோ எதனா வைக்கிறோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கீழக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிரும். இது வந்து கலக்கிறதுக்குமே வந்து ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ எப்பவுமே டீயோ பாலோ வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சதுமே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்து அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் ஊற்றி நம்ம டீயோ பாலோ இல்லைனா வந்து காஃபி எதனா போடுறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்கவே பிடிக்காது. எப்பொழுதுமே வந்து வெறும் பாத்திரத்தில் நம்ம பாலை டைரெக்டாக ஊற்றுனால தான் பார்த்திங்கன்னா அது வந்து அப்படியே வந்து கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிருது பாருங்கள். ஸோ டீ போட்டுட்டேன், கீழே பாருங்கள் ஒரு சொட்டு கொடி பிடிக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் பூண்டெல்லாம் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு பேன் எடுத்துங்க, நம்ம எந்த அளவுக்கு வந்து பூண்டு உரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பூண்டை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த சூடு ஏறுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுங்க. வெறும் பேன்லேயே ஒரு காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சூடோட சூடாக அந்த பூண்டை வந்து அந்த காட்டன் துணியில் போட்டு லைட்டாக இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன், அந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுனீங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா பூண்டு தோல்லாம் வந்து நம்மளுக்கு அழகாக வந்து 75% வந்து உறிஞ்சிருக்கும். ஜஸ்ட்டு நம்ம எடுத்து வந்து அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக நீக்கினாவே போதும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தோல் வந்து நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகி வந்திருக்கு. ஜஸ்ட் வந்து ரொம்ப ஹார்டாக கூட ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்காது. லைட்டாக கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டாலே அந்த தோல் கூட ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டைமுமே அதிகமாக எடுக்காது. டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கிச்சன் வந்து துடைக்கிறதுக்கு வந்து கிச்சன் துணி டவல் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்போசபிள் டவல் கிடைக்கிது. ஸோ இது வந்து ஒரு 2 பண்டல் வந்து 150 கிட்டே விற்கிது. இதில் வந்து ஒரு 50 பீசஸ் கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பீஸுமே ஒரு 3 to 4 days வரைக்கும் நம்ம அழகாக துடைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இதனால் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து கிச்சன் டவல் வந்து ஆயில் கரையெல்லாம் போடும். நம்ம என்ன தான் வந்து துவைச்சாலுமே பார்த்தீங்கன்னா யாருன்னா விருந்தாளி வந்தாலும் சரி, இல்லை நம்மளே வந்து கிச்சன் ரூமில் நின்றாலும் சரி, அந்த துணிங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து கரை படைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்போது என்ன தான் நம்ம வந்து கரையை வந்து நீக்கிறதுக்கு தனியாக துவைச்சாலுமே அந்த அளவுக்கு கரையெல்லாம் போகாது. ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிளாத்தில் இது வந்து ரீயூசபிள் தான். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லைட்டாக வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா தனியாக நம்மளுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஷீட்ஸ் மாதிரி வரும். ஸோ இதை வந்து தொடச்சிட்டு நீங்கள் அழகாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்படியே காய வச்சிடலாம். நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ துடைக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா சுலபமாக டக்குன்னு வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருது. இப்போ பாருங்கள், நான் கேஸ் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத எதனா ஒரு பாத்திரம் இல்லைனா வந்து இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் கூட எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடிஷ்னலாக வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸோ அவ்வளோதான். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து லைட்டாக வந்து முக்கி முக்கி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த நம்ம வச்சுருக்கோம்ல அந்த டவல், அதை எடுத்து நல்லா ஈரம் பண்ணி நல்லா பிழிஞ்சிடுங்க, தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கேஸ் அடுப்பு மேலே வச்சு நம்ம துடைக்கிறதுனால சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், தொடச்சி காட்டுறேன். சூப்பராக பார்த்திங்கன்னா பல பலன்னு க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் நம்ம அழகாக வந்து துவைச்சி வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசினதுக்கப்புறம் வந்து காய போட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ரீயூசபிள் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் என்ன நான் ட்ராக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து 2 பண்டல் வந்து 150க்குள்ளே தான் இருக்கும். ஒரு பண்டல் வந்து 15 பீசஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 3 மந்த் வரைக்கும் நீங்கள் அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அந்த கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து துடைக்கிறதுக்கு கூட அழகாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. துடைக்கிறதுக்குமே வந்து கைக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் பக்கத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஆயில் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸ் பாட்டிலாம் பார்த்தோம்னா மேலே ஒரு மாதிரி தூசி பட்ட மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்குமே அழகாக இந்த டவலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸு எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக நம்ம கேஸ் அடுப்புலாம் வந்து க்ளீன் பண்ணோம்னா அந்த பர்னரை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் பார்த்திங்கன்னா அதுலேருந்து கேஸ் அந்த அளவுக்கு வெளியே வராது. அதே போல் கேஸுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து காலியாயிரும். ஸோ இந்த பர்னரை வந்து வாங்கும்போது எப்படி புதுசாக பளபளன்னு இருந்துச்சோ அதே மாதிரி சூப்பராக பளபளன்னு நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து புளிச்ச மாவு, நம்ம வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல, அந்த மாவு இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஹார்பிக் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஹார்பிக் பதில் நீங்கள் இது கூட வந்து நம்ம பாத்திரம் கலக்கக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விடுமே சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெவியாக பிளாக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹார்பிக் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கொஞ்சமாக வந்து வினிகரும் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப பிளாக்காக இருக்குல்ல, நல்லா பளபளன்னு ஆக்கிறதுக்கு தான். இப்போ இதை வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு குவளை மாதிரி இருக்கணும், ஒரு ஃபுட் கண்டெய்னருக்குள்ளே நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த இதுவுமே அதுக்கப்புறம் பர்னருமே போட்டு நல்லா முங்குற அளவுக்கு இருக்கணும். ஸோ ப்ராடாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஊற வைக்கக்கூடிய அந்த பாத்திரம். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த பர்னரை சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். கையே வலிக்காமல் நல்லா பளபளன்னு ஆயிரும். அவ்வளோதான், அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. கையில் கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைனா இந்த மாதிரி கவர் கொடி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஊற வச்சதுலேயே கொஞ்சமாக போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சோன்னா அதில் இருக்க அழுக்கு கரையெல்லாம் சூப்பராக எப்படி எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம தேய்ச்சி எடுத்தோன்னா அழகாக பளபளன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 8 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.